வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் புதிய புதிய உச்சங்களை தொட்டுட்டு வர வேலையில் ஒரு அளவை தாண்டி வந்தனால கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருந்தாலும் கடந்த வருடத்தை கம்பேர் பண்ணுறப்ப இந்த வாரத்தில் என்ன இருக்குன்னா தங்கத்தோட விலை இதுவரை மட்டும் நம்மளுக்கு வந்து பதினெட்டாயிரம் ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இது மேலும் எப்போதான் சரிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பதினாலாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக நூற்றி பதினாலாக காணப்படுற விலை எட்டு கிராம் தொள்ளாயிரத்தி பன்னெண்டாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ரூபாவா நீடிக்குது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மேற்கொண்டு ஒரு கிலோவிற்கு நம்மளுக்கு குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சம் ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு வெள்ள. அடுத்து நம்ம இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட ஒரு கிராமோட விலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்து இரநூத்தி எண்பத்தி நான்காக காணப்படுது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா இன்னைக்கும் அதே ஒன்பதாயிரத்து இரநூத்தி எண்பத்தி நான்காக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரியணும் ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி நான்காயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எழுபத்தி நான்காயிரத்து இரநூத்தி எழுபத்தி ரெண்டாக காணப்படுது. கடந்த வருடத்தை கம்பேர் பண்றப்ப இந்த வருடத்துல என்ன இருக்குன்னா இது சவரனுக்கு இருபதாயிரம் விலை உயர்ந்து காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக எழுபத்தி ஆறாயிரத்து வந்து குறைந்தபட்சமாக எழுபதாயிரம் வரைக்கும் இருக்க வாய்ப்புகள் இருக்க வெள்ள. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்து ஐநூத்தி பத்தா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எட்டாயிரத்தி ஐநூத்தி பத்தா காணப்படுற விலை. நீங்க நம்ம சேனலை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி எட்டாயிரத்தி எண்பதா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது அறுபத்தி எட்டாயிரத்தி எண்பதா காணப்பட்டாலும் இதுவரை கடந்த வருடத்தோடு இது என்ன இருக்குன்னா பதினெட்டாயிரம் ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இது மேற்கொண்டு உச்சபட்ச விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்துலேருந்து குறைந்தபட்ச விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து என்ன ஆக போகுதுன்னா அறுபத்தி நான்காயிரம் அறுபத்தைந்தாயிரம் அப்படிங்கிற ரேட்டை தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. போன வருடத்தில் நம்மளுக்கு வந்து தங்கத்தோட விலை ஐம்பதாயிரம் வரைக்கும் சரிஞ்சு ஒரு வாய்ப்பை கொடுத்தது. ஆனால் நம்ம வந்து யாரும் யோசிக்கல, தங்கத்தோட விலை உயரும்னு தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் விலை உயரும் யாருமே எதிர்பார்க்கல. இதில் செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாம் போனால் கூட நம்மளுக்கு வந்து அதிகபட்சமாக ஏழாயிரம் எட்டாயிரம் போகும் அப்படின்னு பார்த்தா கூட நம்மளுக்கு வந்து பத்தாயிரம் லாபம்ங்கிறது பெரிய லாபமாக பார்க்கப்படுது ஒரே ஒரு சவரனுக்கு. அதே நேரத்தில் இந்த நிறுவனத்தில் பங்குகளை வாங்கலாம் என்று பத்தொன்பது பங்கு சந்தை நிபுணர்கள் பரிந்துரைக்கின்றனர். பங்கின் விலை நமக்கு முப்பத்தி ஓரு சதவீதம் உயரும் என கணிக்கப்பட்டுள்ளது. இந்த நிப்பான் லைஃப் இந்தியா அசெட் மேனேஜ்மெண்ட்டின் பங்கின் விலை ரெண்டு புள்ளி ஒன்று நான்கு சதவீதம் சரிவுடன் ரூபாய் ஐநூத்தி அறுபத்தி ஆறு ரூபாய் பதினைந்து பைசாவுக்கு வர்த்தகமாகி வருகிறது. அதே வேளையில் பங்குச் சந்தையில் முப்பது சதவீதம் உயர்வு என கணிக்கப்பட்டுள்ளது. இந்த பங்கின் பெயர் நமக்கு யுஎன்ஓ மிண்டா இன் ஒரு பங்கின் விலை ஒன்று புள்ளி மூன்று நான்கு சதவீதம் உயர்வுடன் ரூபாய் எட்நூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய் இருபத்தி ஐந்து பைசாவாக வர்த்தகமாகி வருகிறது. இந்திய பங்குச்சந்தை தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவில் காணப்பட்டாலும் சில பங்குகள் குறிப்பாக சிறப்பாகவும் செயல்பட்டு வருகின்றன. அந்த பங்குகளில் முதலீடு செய்யும்போது சிறப்பான லாபங்களை நீங்கள் குறுகிய காலத்தில் பெற முடியும்.